சகோதரர் குணசேகரன் இறந்து விட்டார் என்கிற செய்தியை நம்மால் உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனென்று சொன்னால், மருத்துவமனையிலே அனுமதிக்கப்படுகிற நாள் வரையிலே இயக்கத்திற்காக அவர் செய்ய வேண்டிய கடமைகளை துல்லியமாக நம்முடைய கட்சிக்கு எல்லாம் எடுத்துக்காட்டாக மூச்சடங்குகிற நேரம் வரை சரியாக செய்தவர் சகோதரர் குணசேகரன். மாநகர் மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் பொறுப்பேற்ற நாள் முதல் இன்றைக்கு வரையிலே எல்லா பணிகளையும் நான் தடங்களின்றி செய்வதற்கு தோளோடு தோள் நின்ற சகோதரன் குணசேகரன் இன்றைக்கு இல்லை என்பதை என்னால் இன்னும் உணர முடியவில்லை. இன்னும் நம்முடைய உடன் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்கிற எண்ணத்தோடு நம்பிக்கையோடு நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். குணசேகரன் கேஎம்சிஹெச் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவுடன் அன்றைய தினம் இரண்டு பகுதிகளிலே பூத் கமிட்டி அமைக்கிற வேலை இருந்தது. ஒன்று நம்முடைய செவாலா தினேஷ், மற்றொன்று நல்லூர் பகுதி குமாருடைய பகுதி. அவர் எனக்கு சொல்லி அனுப்பிய செய்தி, நான் அவரை பார்ப்பதற்காக சென்னையிலிருந்து விமானத்தில் வந்து விமானத்தில் இருந்து இறங்கி மருத்துவமனைக்கு போகலாம் என்கிற போது அவருடைய மகன் பூமி நம்முடைய ஆண்டவரிடத்திலே சொல்லி, அவருடைய உதவியாளர் ஆண்டவர் பழனிசாமி இடத்திலே சொல்லி, ஆண்டவர் பழனிசாமி இடத்திலே சொன்ன செய்தி, இன்றைக்கு இரண்டு பகுதிகளிலே பூத் கமிட்டி அமைக்க வேண்டிய வேலை இருக்கிறது, நான் இல்லை என்பதற்காக அண்ணன் அந்த பணியை தள்ளி வைத்து விட போகிறார், தயவு செய்து அந்த பணியை இன்றைக்கே நிறைவேற்ற சொல்லுங்கள், எல்லாரும் லீவ் போட்டு இருக்கிறாங்க, தயவு செய்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட அப்புறம் வரலாம் என்ற செய்தி நான் விமானத்தை விட்டு இறங்கிய உடனேயே எனக்கு ஆண்டவர் பழனிசாமி தொலைபேசியில் தொடர்பு சொன்னார். அதையும் தாண்டி நான் மருத்துவமனைக்கு சென்ற போது குணசேகரனை பார்த்து, குணசேகரா இப்படி ஆகிவிட்டது என்று நான் கேட்பதற்கு முன்பு, அண்ணா நான் சொல்லி அனுப்பிய செய்தி உங்களுக்கு வந்து சேர்ந்ததா, தயவு செய்து நீங்கள் போய் பூத் கமிட்டி வேலை இன்னைக்கு தடையில்லாமல், இன்னைக்கு ரெண்டு பூத் பகுதி, நாளைக்கு அன்பகம் திருப்பதியுடைய பகுதி இருக்கு, இதை மூணையும் தயவு செய்து முடித்து விடுங்கள் என்று கட்சியை உயிர் போகிற தருணத்தில் அனுமதிக்கப்பட்டது சனிக்கிழமை என்றால் ஞாயிற்றுக்கிழமை என்று நான் மருத்துவமனையிலே போய் பார்த்தபோது அவர் வைத்த வேண்டுகோள், திங்கள் செவ்வாய் இந்த இரண்டு நாளும் எப்படியாவது பூத் கமிட்டி வேலையை முடித்து விடுங்கள், நம்முடைய பொதுச் செயலாளருடைய நம்பிக்கையை நிறைவேற்றுங்கள் என்று சொன்னார். இப்படிப்பட்ட ஒரு கழக தொண்டரை நாம் இன்றைக்கு இழந்திருக்கிறோம் என்பதை தயவு செய்து எண்ணிப்பார்.
எந்த சூழ்நிலையிலே தன்னுடைய குடும்பத்தை பற்றி நினைக்காமல், தன்னுடைய உயிர் ஊசலாடி கொண்டிருக்கிறது என்பதை பற்றி கூட நினைக்காமல், மருத்துவமனையிலே ஐசியூவிலே நெருக்கடியான கட்டத்திலே இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு வேண்டுகோளை வைத்த கடமை வீரனை நான் என் ஐம்பத்தி நான்கு ஆண்டு காலமாக இந்த கட்சியிலே நான் இருக்கிறேன். குணசேகரனை போல ஒரு கடமை வீரனை நான் பார்த்ததே இல்லை என்று சொல்லுகிற அளவுக்கு இந்த நிகழ்ச்சியை நான் எடுத்துக்காட்டாக சொல்ல விரும்புகிறேன். அண்ணா டாக்டர்கிட்ட சொல்லி என் உயிரை காப்பாற்ற சொல்லுங்க, அண்ணா எப்படியாவது என்னை வேற ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போக சொல்லுங்க, அண்ணா எடப்பாடியாருக்கு சொல்லி மேல் மருத்துவரை இதை விட பெரிய மருத்துவரை வர சொல்லுங்க என்றெல்லாம் அவர் என்னிடத்துல கேட்கிறார். எப்படியாவது ஞாயிற்றுக்கிழமையும் திங்கட்கிழமையும் பூத் கமிட்டி வேலையை முடிச்சிடுங்க, இல்லை குணசேகரனை வந்த பிறகு வைத்துக் கொள்ளலாம், நான் வருவதை பற்றி கவலைப்படாதீர்கள், நிச்சயமாக நான் வருவேன். ஆனால் அந்த பணி மட்டும் இன்னைக்கு நின்னா ஞாயிற்றுக்கிழமை லீவு கொடுக்கலாம், இன்னைக்கு வேலைக்கு போகாமல் இருப்பாங்க, அதனால் இந்த பணியை நான் இன்றும் நாளையும் செய்து. அதே போல திங்கட்கிழமை திருப்பதியுடைய பகுதியிலும் பூத் கமிட்டி அமைத்துவிட்டு குணசேகரனை பார்க்க போன போது குணசேகரா என்று நான் அழைத்த போது கண்ணை திறந்து முகமலர்ச்சியோடு கேட்ட கேள்வியை பூத் கமிட்டி வேலையை முடித்து விட்டீர்களா என்கிறார். கடமை மட்டும்தான் கேட்டேன். திருப்பதியை முழு அருகில் இருந்தார். முடித்து விட்டது குணசேகரா, முடித்து விட்டு தான் திருப்பதியும் வந்திருக்கார், திருப்பதியை பார்த்தீர்களா என்ற போது நான் பார்த்தேன். பேச முடியாத நிலையிலே வாய்க்குள்ள டூப்பு, மூக்குள்ள டியூப்பு, அந்த நிலையிலும் கூட திருப்பதியை பார்த்தீர்களா என்று கேட்டபோது பார்த்தேன் என்று வாயசைத்து கையிலே இப்படி ஜாடை காட்டினார். இத்தனை ஆண்டு நாம் கட்சியிலே இருந்தாலும் குணசேகரனை போல ஒரு கொள்கை பற்றுள்ள ஒரு சகோதரனை நான் பார்த்ததில்லை என்பதை நான் திட்டமிட்டு உறுதியாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எல்லா எல்லா தருவாயிலும் கட்சி கட்சி நிகழ்ச்சி எல்லாம் முடித்துவிட்டு பல்லடம் தாண்டி என்னை காரிலே ஒவ்வொரு நாளும் இரவு ஒரு மணி ஆனாலும் கொண்டு வந்து இறக்கி விடுவார். கடைசியாக டீ சாப்பிடுவீர்களா, ஊருக்கு பார்த்து போங்கள் என்று சொல்லுவார். நான் திருப்பூருக்குள் வரும்போது கலெக்டர் ஆஃபீஸ் கிட்ட நின்று நான் வரும்போது நின்று நான் வணக்கம் வைத்தேன். காரில் ஏறிக்கொண்டு இந்தந்த வேலையை செய்ய வேண்டும் என்று அவர் எனக்கு அரும்பான ஆலோசனைகள் சொல்வார்.
எப்படி எதை எந்த சிக்கலை தீர்க்க வேண்டும் என்பதற்கு தகுந்த தோன்றா துணையாக இருந்த குணசேகரன் இன்று இல்லை என்றால் அவருடைய ஒரே லட்சியம் அனைத்து சமுதாய மக்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்பது. தன்னுடைய உறவினர்கள், நண்பர்கள் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும், தன் கட்சி மட்டும் நன்றாக இருக்க வேண்டும், தன்னை சார்ந்தவர்கள் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும் என்று எண்ணாமல் அனைத்து சமுதாய மக்களையும் தன்னில் இதயத்தில் வைத்து பூஜித்த அந்த மாவீரன் இன்றைக்கு மறைந்து விட்டாலும் அவருடைய லட்சியத்தை நிறைவேற்றுகிற பணியிலே நீங்கள் ஒவ்வொருவரும் குணசேகரனாக செயலாற்ற வேண்டும். அண்ணன் பழனிசாமி அவர்கள் பேசும்போது குறிப்பிட்டதைப் போல அவரை போல ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்று சொல்வதை விட அவரை போல மக்கள் மீது தனக்கு ஓட்டளித்தாலும் ஓட்டளிக்கவில்லை என்றாலும் மக்களிடத்திலே முகம் காட்டாமல் அன்போடு சிரித்து செயலாற்றக்கூடியவர் யாரும் இருக்க முடியாது என்பது என்னுடைய திட்டமான உறுதி. மாநகராட்சி மன்ற கவுன்சிலராக போட்டியிட்டு அவர் தோல்வியடைந்த போது அதற்கு பிறகு கூட இன்னொரு உறுப்பினருடைய வெற்றியை அறிவிக்க சம்பந்தப்பட்ட அதிகாரி தயக்கம் காட்டிய போது தான் தோல்வி அடைந்து விட்ட நிலையிலும் வெற்றி வாய்ப்பை இன்னொருவருக்கு தட்டி கொடுத்த குணாளர் குணசேகரன். பல பேர் அவர் மீது முதுகிலே குத்தினாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் எடப்பாடியார் எடப்பாடியார் என்று சொல்லி அதற்கு அடுத்தபடியாக எடப்பாடியார் பொதுச் செயலாளர் என்றால் அதற்கு அடுத்தபடியாக அவருக்கு தோன்றா துணையாக இருந்தவர் எஸ் பி வேலுமணி அவர்கள். அவர்களிடத்தில் மிகுந்த மரியாதையோடும் பாசத்தோடும் கட்சிக்காக எந்த தியாகத்தையும் கடைசி நிமிடம் வரை செய்த குணசேகரனுடைய புகழ் இன்று மட்டுமல்ல என்றென்றும் வாழும். அவர் நினைத்ததை நாம் நிறைவேற்ற வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே வடக்கு தொகுதியிலும் தெற்கு தொகுதியிலும் காங்கேயம் தொகுதியிலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக வெற்றியடையத்தக்க ஒரு சூழ்நிலைக்கு நாம் அனைவரும் பாடுபட வேண்டும். குணசேகரனுடைய குடும்பம் நம்முடைய குடும்பம். குணசேகரனுடைய பிள்ளைகள் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் பாதுகாப்பாக காப்பாற்றுவார்கள். குணசேகரனுடைய மனைவி நம்முடைய சகோதரி, குணசேகரனுடைய மனைவி கவிதா அவர்கள் நம்முடைய சகோதரி என்பதை சொல்லி நாம் நின்று பேசிக் கொண்டிருக்கிற இந்த கட்டிடத்தை கட்டும் போது நான் சொன்னேன், மூன்று மாதம் ஆகுமா என்று கேட்டேன். அப்போது என்னோடு ரவி, திருப்பதி, கண்ணப்பன் எல்லாம் வந்தார். என்னன்னா மூணு மாசம் பதினைந்து நாள்ல முடிச்சிடலாம் அப்படின்னு சொன்னேன். எப்படியப்பா பாஞ்சு நாள்ல கட்டுறது, நைட்டும் பகலும் லைட்டை போட்டு கட்டி கொடுத்துடலாம் என்று சொல்லி இந்த கட்டிடத்தை பதினைந்து நாட்களிலே கட்டி கழக அலுவலகத்தை திருப்பூரிலே செயல்படுவதற்கு துணையாக நின்ற சகோதரன் குணசேகரனுடைய ஆத்மா எல்லாம் உள்ள இறைவன் காலடியில் இளைப்பாற வேண்டும். குணசேகரன் என்றும் நம்மோடு நாம் ஆற்றுகிற கழகப்பணியிலே குணசேகரனுடைய ஆத்மா நம்மை ரட்சிக்கும். என்றும் குணசேகரன் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருப்பார். நன்றி, வணக்கம்.